ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு bramma mugurtha pooja செஞ்சிருந்தோம் இல்லைங்களா? அதோட pooja vlog தான் ஃபர்ஸ்ட் டே செஞ்சிருந்தது. ரொம்பவே லேட்டாக தான் வருது. ஏன்னா நம்ம டெய்லி ரொட்டீன் வந்து இப்போ நிறையவே சேஞ்ச் ஆயிருக்குன்றதுனால அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு நம்ம வந்து போடலான் தான் நினைக்கிறோம். ஆனால் வந்து டக்குன்னு செய்ய முடியல. இன்னைக்கு நான் நிறையவே டைம் கிடைச்சிருக்கு, அதனால இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த vlog-அ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டே 4:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணதும் குளிச்சுட்டு வெளி விளக்கு ஏற்றணும் முதல்ல. அதுக்கு முன்னாடி கோலம்லாம் போட்டுடணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம 5:30 மணிக்குள்ள வந்து என்னோட டைம் bramma mugurtha டைம் வந்து 5:30 மணிக்குள்ள இல்லை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து விளக்கு ஏற்றிடணும் அப்படின்றது தான். அதனால வந்து நம்ம விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து 5:30 மணிக்குள்ள நம்ம 4 மணிக்குள்ள எழுந்ததால இந்த டைம் கரெக்டாக எனக்கு இருந்துச்சு. நம்ம bramma mugurtha பூஜையும் அன்னைக்கு காலையிலவே வந்து சீக்கிரமாவும் நம்ம செஞ்சிருந்தோம். இந்த மார்கழி மாசத்துல வந்து இந்த bramma mugurtha பூஜைன்றது ரொம்ப ரொம்ப ரொம்பவே விசேஷமானதுங்க. ஏன்னா வந்து தேவர்களே வந்து இந்த bramma mugurtha நேரத்துல வழிபட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து இதுல வந்து அவங்க வாங்கிப்பாங்கன்றதுதான் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். தேவர்களே வழிபடுற ஒரு நேரமாக தான் வந்து இந்த மார்கழி மாசம் வந்து அதிசயமா வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே அது வந்து நடைமுறையில இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மார்கழி மாசத்துல எப்படிங்க இந்த குளிர்ல எழுந்துட்டு இதெல்லாம் செய்யறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒன்ஸ் ஒரு முறை வந்து நம்ம செஞ்சு பார்த்துட்டோம்னா நம்ம வந்து இதை வழி வழியா செஞ்சுட்டே வருவோங்க. நம்ம மாமியாரும் சரி, நம்ம வீட்டுல எங்க வீட்டுல வந்து மாமியார் 3:30 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு அவங்க இது வந்து டெய்லியுமே காலையில வெளியில விளக்கேத்துவாங்க. மார்கழி கார்த்திகை மாசம் மட்டும் கிடையாது, டெய்லியுமே வெளியில விளக்கேத்திட்டு உள்ள பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலைக்கே போவாங்க. அவங்களுடைய அளவுக்குலாம் நம்ம போகலன்னாலும் என்னால என்ன முடியுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். எப்பவுமே ஒரே மாதிரி இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்கள் வரும்போது கண்டிப்பா அதை வந்து நம்ம ஏத்துக்கணும், அதை செய்யணும். அப்பதான் நம்ம அடுத்தடுத்த இதுல வந்து நம்ம போய் சேர முடியுன்றதுக்காக நான் எடுத்திருக்கிற ஸ்டெப்பு தான் இது. வந்து மார்கழி மாசம் இந்த பெரிய பெரிய ரங்கோலி பார்த்தீங்கன்னா நான் எப்ப போடுவேன்னா ஊருக்கு போனா அங்கதாங்க போடுவேன். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ வந்து டெய்லி போடுறதால அது எனக்கு அன்னைக்கு ஈஸியா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அங்க பார்த்தீங்கன்னா வந்து ஊர்ல எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும் அந்த கோலங்கள். நிறைய பேர் நைட்டு வந்து உட்காந்து போட்டு வச்சுட்டு, ஏன்னா மறுநாள் பொங்கல் இல்லையா, அதனால நைட்டு எல்லாரும் போட்டு வச்சிருப்பாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு நான் எங்களை கோலம் போட்டுட்டு அங்க போட்டுக்கிற கோலம் எல்லாமே பார்த்துட்டு எல்லாத்துக்குமே மார்க் போட்டு வருவோம். இது வந்து நல்லா ஜாலியா இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு அந்த மாதிரி விலாக் ஏதாவது வேணும்னா கண்டிப்பா சொல்லுங்க, நான் போடுறதுக்கு ரெடியா இருக்கேன்.
நம்ம bramma mugurtha pooja அடுத்தடுத்து வருதுங்க, மறக்காம பாருங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். பாய்.